இலக்கை குறைந்தபட்சம் தொகுதியில் நம்முடைய கூட்டணி நின்று வெற்றி பெற வேண்டும் என்கின்ற இலக்கை நம்முடைய அதற்கான முதல் இடமாக எங்களுடைய திருச்சி மாவட்டத்திலிருந்து எங்களுடைய பணியை நாங்கள் தொடங்க இருக்கின்றோம் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார் திருச்சி என்பதே பல திருப்பு முனைகளை தந்த ஒரு மாவட்டம் தான் உறுதியாக சொல்வோம் இருநூறு அல்ல இருநூறையும் தாண்டி நாங்கள் வெல்வோம் என்கின்ற வளர்க்கு மிக எழுச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள் நன்றிகள் பல்வேறு மாவட்டங்கள் இருந்து திருச்சி மாவட்டம் அரியலூர் பெரம்பலூர் மாவட்டம் புதுக்கோட்டை கன்னியாகுமரி மாவட்டம் என்று இன்றைக்கு பல்வேறு பகுதியிலிருந்து இன்றைக்கு நீங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கின்றீர்கள் குறிப்பாக கன்னியாகுமரியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அவர்களை ஏன்னா ரொம்ப தூரத்துல வந்திருக்கீங்க முதல்ல உங்களை நான் வருக வருக என்று வரவேற்பு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் ஒரு நீண்டது ஒரு பயணம் என்று சொன்னாலும் உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை என்னவென்று சொன்னால் முத்தமிழியர் கலைஞர் இரண்டாயிரம் ஆண்டு வள்ளுவருக்கான அந்த நூத்தி முப்பத்தி மூணு அடியிலே சிலையை அமைத்ததை கொண்டாடுகின்ற விதமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர் இந்த ஆண்டு முப்பத்தி ஒன்னு ஒன்னாம் தேதி நாங்கள் அனைவரும் அங்கே கலந்து கொள்வோம் அதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் இருபத்தைந்து ஆண்டு காலம் நிறைவடைவதை வலியுறுத்தி என்று சொல்லியிருக்கிறார் ஆனால் ஒட்டுமொத்தமாக இயக்கத்தோடைய நம்முடைய தோழர்களாக இருந்தாலும் சரி நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி ஏன் தமிழினமாக இருந்தாலும் முதல்ல நம்முடைய தமிழ்நாடு முன்னாடி நம்ம கொடுத்திருக்க டாஸ்க் எல்லாரும் முப்பத்தி தேதி அங்கே கூடுவோம் முதல்ல நம்முடைய ஐயன் வள்ளுவரை நாம் போற்றுவோம் என்கின்ற அளவிற்கு அது அமைந்திட வேண்டும் அடுத்த விதமாக இங்கே வருகை தந்திருக்கின்ற ஐடி சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருத்தருமே மேடையில் இருக்கின்ற நாங்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களாக சட்டமன்ற உறுப்பினர்களாக மக்கள் பிரதிநிதியாக களத்தில் இறங்கி பணியாற்ற நாங்கள் காத்துட்டு இருக்கோம் எந்த நம்பிக்கையில் தெரியுமா களத்தில் நீங்கள் இருக்கின்ற என்ற நம்பிக்கை நாங்கள் செய்கின்ற விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பணி சாதாரண விஷயம் கிடையாது ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து மொபைல் போன்ல தானே நம்ம இப்போ பதிவு போட சொல்றாங்க இது என்ன பெரிய பணியாக நினைக்காதிங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் உங்களுடைய பணி தான் மிக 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 முக்கியமான பணி என்பதை நான் உணர்ந்துடுவேன் ஏன்னா இன்னைக்கு இந்த தளம் என்று வரும்பொழுது சமூக வலைத்தளம் என்று வரும் பொழுது இதை பார்த்தீங்கன்னா இந்த சென்சாருமே கிடையாது நல்லவனை கெட்டவனு சொல்லிடலாம் கெட்டவன் நல்லவனு சொல்லிடலாம் ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம் ஆனால் அது அப்படி இல்லை அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அது ஃபேக் நியூஸ் என்று சொன்னாலும் இன்னைக்கு அரசாங்கத்தின் மூலமாக இது ஃபேக் நியூஸ் இது இது ஃபால்ஸ் நியூஸ் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு நம்ம தனியாக ஒரு அமைப்பு இருக்கிறோம் இருந்தாலும் களத்தில் நாங்கள் பணியாற்றும் போது தளத்தில் நீங்கள் அதை இன்னும் அதிகப்படியாக ஒவ்வொரு தட்டை இப்போ மொபைல் ஃபோன் பக்கம் வச்சுருக்குங்க எல்லாருக்குமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது அது நம்முடைய ஃபோட்டோ கார்டுஸில் ஏதோ ஏதோ நம்ம குடும்ப ஃபோட்டோ வச்சோம் நம்ம தனிப்பட்ட நம்முடைய ஃபோட்டோஸ் வச்சுருப்போம் எல்லாமே இருக்கும் இயக்கத்துடைய தலைவரோட ஃபோட்டோ இருக்கும் எல்லாமே இருக்கும் இல்லை என்று சொல்லவில்லை அதோடு சேர்த்து நம்முடைய ஐடி வங்கியை சார்ந்திருக்கின்ற மாநில நிர்வாகத்தை வைக்கின்ற வேண்டுகோள் எல்லாத்திற்குமே ஏதாச்சும் ஒரு காடோ அல்லது ஒரு துறை சார்ந்து இப்போ நம்முடைய கல்வித்துறை என்று சொன்னாலும் சரி அல்லது எங்களுடைய மாஸ் டிபார்ட்மெண்ட் ஆக இருந்தாலும் சரி அல்லது மருத்துவமாக இருந்தாலும் சரி இது சார்ந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம் ஒரு பத்து பாயிண்ட் இது ஒரு கோட்டோவை எல்லாருடைய போட்டோ கிடைச்சி ஒரு போட்டோ எடுத்து இருக்கும் உங்கள்ட்ட என்னைக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ என்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வதந்தி நம்முடைய அரசாங்கத்தின் மீது பரப்புகிறாங்களோ அப்ப அதுக்கு பதிலடி கொடுக்கற மாதிரியான பல வேறு பதிவுகள் நீங்க போடுங்க அதே நேரத்தில் அதை நம்ம டைவெர்ட் பண்ண வேண்டிய நம்முடைய கடமை ஆனால் டைவர்ட் பண்ணுறது என்ன நம்ம அரசாங்கம் சார்பாக என்னென்ன செஞ்சிருக்காது தெரியுமா அந்த திராவிட மாடலத்தினுடைய முதலமைச்சர் அப்படிங்கிற உடனடியாக அந்த பதிவை நம்ம போடணும் ஏன்னா இது சட்டமன்றத்தில் பேசும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் இந்த எதிர்கட்சி சார்ந்திருக்கிறவங்க ஏதாச்சும் பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு எங்கள் சைட்லேருந்து ஒரு அமைச்சரோ அது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எந்திரிச்சு அதை நாங்கள் டைவெர்ட் பண்ணுவோம் எப்படி டைவர்ட் பண்ணணுன்னா உங்கள் ஆட்சியில் நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு கிழிச்சுட்டிங்களா அப்படிங்களோ அவனால பேச முடியாது அப்படியே அப்படி அமைஞ்சாந்துடும் அந்த மாதிரியான ஒவ்வொருத்தருமே ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களாக ஒரு சட்டமன்றத்தில் அமைந்து அமர்ந்திருந்து வேலை செய்வது போன்று அந்த போனை நீங்க வந்து பயன்படுத்த வேண்டும் சரி இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் மீது நம்முடைய அரசாங்கத்தின் மீது தேவையில்லாமல் இந்த மாதிரியான ஒரு புகார்கள் வைக்கிறாங்க சரிப்பா என் கேரடியில் என்ன ஃபோட்டோ இன்றைக்கி நம்ம எடுத்து போடலாம் இல்லை என்ன காடு போடலாம் சரி இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்கார் அது சார்ந்து நம்ம போடலாம் நம்முடைய மாண்புக்கு துணை முதலமைச்சர் இன்னைக்கு மழையில் இறங்கி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு உன்னே அதே போடலாம் அப்படின்னு அந்த நேரத்தில் நீங்கள் தான் அந்த சாதுரியம் மிக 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 அவசியம் டைமிங் மிஸ் பண்ணிடக்கூடாது ஐடிவிங்களை வரைக்கும் டைமிங் மிஸ் பண்ணிங்கன்னா அது முடிஞ்சு வந்து பழைய நியூஸாக போய்ட்டு வரலாம் அந்த நேரத்தில் இமீடியட்டாக என்ன நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத செய்யக்கூடிய அளவிற்கு அந்த சிந்தனை உங்களுக்கு தேவைப்படுகின்றது அண்ணன் தியாகராஜன் வைரமணி அண்ணன் காலத்துல கட்சி வேற இன்னைக்கு அந்த கட்சி தான் அவருக்கு அவங்களே அக்செப்ட் பண்ணிக்கலாம் வைரமணியன் ஜீன்ஸ் பேண்ட்லயே வந்திருக்காரு நினைக்கிறேன் அந்த மாதிரி இன்னைக்கு ட்ரெண்டே மாறிடுச்சு அன்றைக்கு ட்ரெண்டுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா லைக் ஷேர் பேசணுமா அன்னைக்கு அப்படி இருந்தது நல்ல தலைவர்கள் திராவிட இயக்க தலைவர் நல்ல சிந்தனையை கருத்தோட பேசுறாங்கன்னா ஒட்டுமொத்த போட்டுமா அதை லைக் பண்ணும் அப்பா நான் மட்டும் லைக் பண்ணா பத்தாதுப்பா இதை நான் ஷேர் பண்ணணும்ப்பா என்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேசி வாக்கில் ஒரு பத்திரிகை முரசொலியை படிக்கணும் இப்படிதான் இருந்தது லைக்கு ஷேர் எல்லாமே ஆனால் இன்னைக்கு எல்லாமே கையிலேயே வந்துருச்சு அப்பா ரொம்ப அழகாக இருப்பா வளவளவுலாம் பேசின அவசியம் இல்லைப்பா இந்த நாலு பாயிண்ட் எனக்கு புரியுதுப்பா இந்த நாலு பாயிண்ட் நான் ஷேர் பண்றேன்ப்பா இது எனக்கு பிடிச்சிருக்குப்பா எனக்கு மட்டும் பிடிச்சிருந்தா பத்தாதுப்பா கன்னியாகுமரிக்கு இருக்கணும் அது பிடிக்கணும்ப்பா எல்லாரும் ஒத்த கருத்துல இருக்கணும்ப்பா அப்படிங்கிற அளவுக்கான ஒரு ட்ரெண்டே மாறிடுச்சு இன்னைக்கு ஸோ அதையும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம் அக்செப்ட் பண்ணுறனால தான் எங்களுடைய மாவட்ட கழகத்துடைய சிலவர்கள்லாம் உங்களுடைய ஐடிஎங்க அதிகப்படியாக நாங்கள் முக்கியத்துவம் தரோம் நாங்கள் ஆரம்பத்தில் இந்த ஐடிங் வரும்போது நாங்கள் என்ன எப்படி எல்லாம் விமர்சனம் நடந்தது எனக்கு தெரியும் வந்துட்டாங்கப்பா ஒரு ஃபோனை தூக்கிட்டு வந்துட்டாங்கப்பா கேமராமேன் வேலையை பார்க்க வராங்கப்பா அப்படிங்க தயசு அது அப்படி கிடையாது அப்படிங்கிற இன்னைக்கு நாங்கள் அனைவருமே உணர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது உங்களுடைய செயல்பாடு மூலமாகத்தான் நீங்கள் உங்களுடைய செயல்பாடு தேவை தான் இல்லை என்று சொல்லல ஃபோட்டோ தேவை தான் இல்லைன்னு சொல்லலை ஆயிரம் வசனம் பேசுவது காட்டிலும் ஒரே ஒரு புகைப்படம் பல்வேறு விதமான செய்திகளை தந்துவிடும் அதனால ஃபோட்டோ தேவைதான் தான் யாராவது கிண்டடு நீ நீங்கள் அதெல்லாம் மனசை ஏற்றுக்காதீங்க உங்களுக்கு நல்லது செய்திகள் தாங்க நான் செய்றேன் என்று சொல்லுங்கள் அதே போன்று நீங்கள் ஒருவருத்தருக்காக டிஃபன் பண்ணி பேசுங்க டிஆர்பி ராஜாக்காக பேசலை அன்பில் மகேஷ் பொய்யாமலிக்காக பேசல தியாகராஜன் அண்ணனுக்கோ வைரமணி அண்ணனுக்காக பேசல ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க டிஃபெண்ட் பண்றதாகத்தான் நினைக்கிறமே தவிர இது அந்த மாவட்டத்தை சார்ந்த பிரச்சனைப்பா இதுல நான் தலையிட வேணாம்ப்பா இது இந்த மாவட்டத்தோட சார்ந்த பிரச்சனைப்பா நான் தலையிட வேணாம் என்று நீங்கள் நினைத்து விட முடியாது ஏன்னா நீங்க ஒவ்வொருத்தருமே திமுக ரெப்ரசன்ட் பண்றவங்க அதை நீங்க மறந்துடக்கூடாது நீங்க உங்களுக்கான எந்த கட்டுப்பாடும் கிடையாது அதே நேரத்தில் நம்மளுடைய ஹை கமாண்ட்லேருந்து சப்போஸ் நம்ம டிஆர் ராஜா அவங்களுடைய கண்ட்ரோல் ரூம்லேருந்து இன்றைக்கு இதை நீங்க புஷ் பண்ணுங்க இமீடியா பண்ணுங்க ஏன்னா பல விதத்துல அவங்க ஆய்வு பண்ணி தான் இந்த செய்தி வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் இவங்க என்னப்பா சொல்லிட்டே இருப்பாங்க புஷ் பண்ணி வேலையா திருப்பி திருப்பி சொல்றேன் நம்மளுடைய ஐடிவிங்க பொறுத்த வரைக்கும் டைமிங் மிஸ் ஆகக்கூடாது என்பதற்காகத்தான் அவங்க அலசி ஆராய்ந்து இன்னைக்கு இந்த செய்தி வந்தே ஆக வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம் அதுதான் சொல்லும்போது உடனடியாக செய்ய வேண்டிய அந்த பக்குவத்தையும் நீங்கள் உடனடியாக செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்க வேண்டும் நமக்கு மேபி உங்கள் டிஆர் பாரதிய நேரம் சொல்லியிருப்பார் இன்றைக்கான நம்முடைய டாஸ்க் என்னங்கிறது நமக்குலாம் தெரிஞ்சிருக்கும் கேரளா மாநிலத்தில் நம்ம அன்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் கேரள மாநிலத்தோட முதலமைச்சரும் சேர்ந்து வைக்கம் போராட்டத்தினுடைய அந்த நூற்றாண்டை கொண்டாடி கொண்டதாக தந்தை பெரியாருடைய நினைவகத்தையும் நூலகத்தையும் திறங்கிட்டு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு இன்னைக்கு நடைபெறுகிறது இதை நம்ம புஷ் பண்ணணும் ஆக என்னப்பா இங்கே இந்த முதலமைச்சர் எதுக்குப்பா அங்கே பிறகு வைக்கம் போகட்டங்கிறாங்க என்னப்பா இந்த வேளாங்கூர் சமஸ்தானத்தை ஏதோ ஒரு வீதியில் நடக்கவே கூடாதுன்னு சொன்னாங்களாம்ல ஆடு மாடு கூட நடக்கலாம் மனுஷன் நடக்கக்கூடாதுன்னு இருந்துச்சாமில்ல கோயிலுக்கே நுழைய கூடாதுன்னு ஒன்று இருந்துச்சாமில்ல அப்போ அதுக்கு தந்தை பெரியார் வந்து போராடி இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு திராவிடப் போரை நடத்தி ஒரு முதல் மனித போராட்டம் வெற்றி பெற்றதுங்கிற வரலாறாமல் அது என்பதை முதல்ல நாம உள்வாங்கி கொள்ள வேண்டும் அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க அதில் தந்தை பெரியார்லாம் கைது செய்யும் பொழுது அங்க இருக்கின்ற ஒரு ஆரிய கூட்டம் உட்காந்து யாகம் நடத்துனாங்களாம் இந்த பெரியார் ஒளிந்திருட வேண்டும் அழிந்திருட வேண்டும் சொல்லி யாகம் நடத்துனாங்களாம் யாகம் முடிவு இல்ல யாரு ஞாகம் யாகம் நடத்தினானோ அவன் செத்து போயிட்டான் கட்சியில சோ இதெல்லாம் ஒரு வரலாறு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் சின்ன சின்ன விஷயம் தான் நம்ம தந்தை பெரியாருக்கு எதிர்த்து எப்படி இந்த போராட்டம் நடந்தது ஏன்னா மேடையில் அமர்ந்திருக்கின்ற அண்ணன் வைரமணி புத்தகம் தெரியும் கொள்கை அதிகமாக பேசக்கூடியவர் அவர் பேசுறது கரடு மூடாக இருக்கலாமே தவிர நம்முடைய இயக்கத்துடைய பெருமையா தானையா சொல்ற கருத்தை அடித்து பேசணும் அது கொள்கை ரீதியாக இருந்தால் ஓங்கி அடித்து பேசக்கூடியத்தான் அவர்கள்லாம் இருக்கின்றார்கள் ஆக அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வோங்க தலைவர்கள் பேசுகின்ற அந்த ஒவ்வொரு இதையும் நம் முழுமையாக எல்லா செய்தியும் போடும் நான் சொல்லலை அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் கூட அதை எடுத்து பண்ணலாம் நீங்கள் கூட அதை எடிட் பண்ணி நீங்கள் போடலாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு அது இருந்து விட முடியும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன் மீண்டும் சொல்லுகிறேன் தந்தை பெரியார் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு அதில் ரொம்ப சிம்பிளான ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் கூட ரொம்ப சிம்பிளான ஒரு கருத்துக்கள் இஸ்லாமிய சமுதாயமும் கிறிஸ்தவ சமுதாயம் இருக்கின்ற வரையில் தான் உங்களை இந்து என்று சொல்லுவார்கள் அந்த இரண்டு சமுதாயம் அழிச்சிட்டாங்கன்னா உன்னை சூத்திரன்னு சொல்லிடுவான் உன்னை எங்கெங்கெல்லாம் வந்து டிஸ்கிரிமினேட் பண்ண டிஸ்கிரிமினேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான் இது சிம்பிளானது தான் ஸோ சோ இந்த மாதிரியான கருத்துக்களை தான் நாம் எடுத்து வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு நம்ம அனைவருக்குமே இருக்கிறது ஆக இன்றைக்கான இலக்கு ரெண்டு டிசம்பர் முப்பத்தொன்று ஒன்றுக்கான இலக்கு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் என்று சொன்னாலும் இதையெல்லாம் கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நம்முடைய இலக்காக இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் இருநூறு தொகுதியாக வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய இந்த முயற்சி குறிப்பாக நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்களுடைய முயற்சி இன்றைக்கு எங்களுடைய திருச்சி மாவட்டத்திலிருந்து ஆரம்பித்ததற்கு முதல்ல எங்களுடைய நன்றிகளை எங்களுடைய மாவட்ட கழக சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டிப்பாக நம்முடைய திராவிட இயக்கம் திராவிட மாடல் அரசு பெரும் அதற்கு நாம் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம்னா என்ன எதற்காக இந்த இயக்கத்தில் இருக்கிறோம் இவங்க சொல்லுகின்ற சமுதாய பொருளாதார இந்த அரசியல் சார்ந்திருக்கின்ற இருண்ட நிலையெல்லாம் போக்கத்துக்கு தான் திமுக உருவாச்சா அப்ப திமுக கொள்கை கோட்பாடுகள் என்ன பெண்களுடைய விடுதலை பத்தி இருக்கு அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கின்றது நம்முடைய இளைஞர்கள் சொந்த நிற்க வேண்டும் பெண்கள் சொந்த நிற்க வேண்டும் என்பதற்காக திராவிட மாடல் என்ன செய்கிறது செக்டர் வைஸா புரிச்சுக்கோங்க ஒரே கார்டுல எல்லாத்தையும் நீங்க சொல்லணும் அவசியம் இல்லை இன்றைக்கு நாங்கள் பெண்கள் சார்ந்து மட்டுமே அந்த ஒரு வாரம் முழுவதும் நாங்கள் பதிவிட போறோம் அந்த ஒரு வாரம் வந்து பெண்கள் சார்ந்து இருக்கின்ற சாதனைகளாக சொல்லுங்க நீங்கள் ஏன்னா இன்னைக்கு இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிலேயே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோர்டிங் எல்லாம் வைக்கிறோம் அந்த ஹோடி அவன் சொல்ற ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா எட்டு முறை நீர்ல போவோம் நம்ம டூ வீலர்ல போவோம் நடந்து போவோம் எட்டு முறை உன் கண்ணு அது படும் பொழுது மட்டும்தான் ஏதாச்சும் ஒரு முறை உனக்கு அது மனசுல பதியும் என்று ஆகா நீங்கள் இந்த ஒரு வாரம் போட்டு ஒரே கருத்தாகவே கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஆறரை கோடி மக்கள் வாக்காளர்களாக இருக்கிறார்கள் அவர்களுடைய மனசை போய் சேருகின்ற வண்ணம் அதை அமைந்துவிடும் எங்களுக்கே தெரியும் டைம் என்பது நிறைய இருக்கிறாங்க இன்னைக்கு இன்னும் கட்சிக்கே வராமல் சில பேர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரியான இன்றைக்கி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது களத்துல இறங்கி பணியாற்றக்கூடிய நாம் எந்த இருமாப்பும் நமக்கு கிடையாதுங்க நாம அதிகமா இன்னைக்கு நம்ம வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒரு பயனரை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் அதோடு தன்னடக்கத்தோட சொல்றோம் இருநூறு தொகுதிகளை வெற்றி பெறோம் என்று ஆனால் இன்றைக்கு எழுச்சியை பார்க்கும்போது இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு அடிப்போம் இது ஏதோ மேடை வைக்கின்ற நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராகவோ ஏதோ அமைச்சர்களாக வருவதற்காக மட்டுமல்ல தமிழினத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் அரசு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் அவருடைய கரத்தை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாண்பு துணை முதலமைச்சரையும் உயர்த்தி பிடிக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கு என்று சொல்லி இந்த நல்ல ஒரு ஆலோசனை கூட்டம் வெற்றி கூட்டமாக அமைவதற்கு அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை குறிப்பாக திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்